செந்தில் பாலாஜி அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். முத்துசாமின்னு ஒரு மந்திரி, அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து மந்திரியாக இருக்கார். எம்ஜிஆரே அவருக்கு மரியாதை கொடுப்பார். அவருக்கு போங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவார். ஜெயலலிதா அவர்கள் மற்ற மந்திரிகள்லாம் சாதாரணமாக வச்சுருந்தாலும் முத்துசாமியை வந்து மந்திரியை வைக்கும்போது அவர் கிட்டக்கே போக மாட்டாங்க. ஏன்னா நேர்மையான ஆள், சரியான ஆள், சரியாக பண்ணுவார் அப்படின்னு. அதுக்கப்புறம் முத்துசாமி அதிமுக விட்டு விலகும்போது ஜெயலலிதா அவர்கள் யாருக்குமே அதிமுக விட்டு விலகுனா வெளியில் போயிருந்துருவாங்க, யாரையுமே கெஞ்ச மாட்டாங்க. ஆனால் முத்துசாமி அதிமுக விட்டு விலகிய போது ஃபோன் பண்ணி ஏன் விலகுனீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம கட்சியில் என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு முத்துசாமி இவர்கிட்டையும் எம்ஜிஆரிடமும் ஜெயலலிதா அவர்களிடமும் அவ்வளோ மதிப்பு மரியாதையுடன் இருந்தார். அந்த முத்துசாமி பொக்கையை கொண்டு போய் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்குறார். என்னப்பா சுயமரியாதை போயிடுச்சா முத்துசாமிக்கு கொடுக்குற? எம்ஜிஆர் எல்லாம் கூட இருந்தாலுங்க நேற்று வந்து செந்தில் பாலாஜிகிட்ட போய் பொக்கையை கூட்டு நிற்கிறீங்களே, நீங்கள் கொடுத்த பொக்கையை வாங்கினாரா? அவர் முகத்தை பார்த்து பார்த்து சிரிக்கிறீங்களே, உங்கள் மூஞ்சியை திரும்பி பார்க்குறாரா? அந்த வீடியோ பாருங்க. ஆக எப்படிப்பட்ட அவமானத்தை படுத்துகிறாரு செந்தில் பாலாஜி. என்ன காரணம்? ஒரே காரணம், நம்ம கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்த டாஸ்மாக் துறை இந்த ஆள் வந்துட்டாரு, நம்ம கொள்ளையடிக்கிறது பூரா போச்சே, நமக்கு போட்டியாக நினைக்கிறார் முத்துசாமியை. ஆனால் முத்துசாமி இவரை மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு stalin உக்கு பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டார். கொஞ்சம் நேர்மையான ஆள். அவர் மேலே கோபமே அதுதான், நம்ம அனுபவிச்ச துறையே அவர் வாங்கிட்டார் அப்படின்னு அந்த கோபத்தை stalin ட்ட காமிக்கணும். அதனால் அதுக்கடுத்தது என்னென்னா, அவருக்கு ரொம்ப செல்வாக்கு அதிகம். stalin ட்ட வந்து போயஸ் கார்டன்லேருந்து ஒரு பெரிய பணம் வாங்கினதா அப்போ ஒரு செய்தி வந்தது. அதில் பெரும்பகுதியை stalin உக்கு கொடுத்து தான் எம்எல்ஏ வாங்கினார், மந்திரி வாங்கினார். அப்படி எம்எல்ஏ மந்திரி ஆகி அப்படியே stalin ட்ட க்ளோஸாக இருக்கும்போது துர்கா stalin கூப்பிட்டு, தம்பியை கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்களேன் உங்கள் கோயம்புத்தூர் பக்கத்தில்னா சரியானது, இவங்ககிட்டையும் நம்ம க்ளோஸ் ஆகிடலாம் அப்படின்ட்டு சில கோடிகளை அவுத்து விட்டு உதயநிதியை கொண்டு போய் மீட்டிங் நடத்தினார். உடனே துர்கா stalin உம் இவர் மேலே ரொம்ப இதாகிட்டாங்க. அடுத்தது உதயநிதி இப்போ சமீபத்தில் கரூர் வந்தார். 18,000 பேருக்கு மட்டன் சிக்கன் எல்லாம் போட்டு செலவு பண்ணார். உதயநிதியும் கூலாயிட்டார். அதனால் 3 பேரும் நம்ம கையில், முத்துசாமியாவது மண்ணாங்கட்டியாவது எவனையும் மதிக்க வேண்டியது இல்லைங்கிற தலைக்கணம் திமிர் அதனால தான் பெரிய மூத்த மந்திரிகளை கூட அவருக்கெல்லாம் எவ்வளவு 80 70 வயசை தாண்டி 80 வயசுக்கு இருக்கும், 80 வயதை நெருங்கி கொண்டிருப்பார் முத்துசாமி. அவரெல்லாம் எவ்வளவு அலட்சியமாக அனாவசியமாக நடந்து கொள்கிறார். காரணம் என்ன? தலைமைக்கு ஜாலியாக அடிச்சுட்டா இவங்கெல்லாம் எதுக்கு பயப்படணும்?